அன்புக்குரியவர்களே, இப்போ நாம் ஒரு புது மாதிரியான கல்ச்சரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனித்தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுத்த வீட்டில் யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேவையில்லாமல் அவங்க மேலே பொறாமை மட்டும் படுறோம். அவங்க வீட்டு ஒரு வசதி வந்துட்டால் நம்ம வீட்டுக்கும் அது வேணும், அவங்க ஒரு கார் வாங்கினா நாமும் அதை மாதிரி ஒரு கார் வாங்கணும், இப்படின்னு ஒரு பொறாமையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் பாருங்கள், ரெண்டு அப்பார்ட்மெண்ட் இருந்ததுங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டினுடைய பால்கனி கதவை உடச்சி ரெண்டு திருடனுங்க உள்ளே பூந்துட்டாங்க. ஒருத்தவன் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் கட்டி போட்டு காவலுக்கு நிற்கிறான். இன்னொருத்தன் பீரோவை உடச்சி எல்லா நகை பணம் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு இருக்கான். தன்னுடைய வீட்டு நகை பணம் எல்லாம் போகிற உடனே இந்த பொம்பளை அவ்வளோ மனசு வேதனைப்படும் இல்லைங்களா? ஆனால் அந்த பொம்பளை அந்த காவலுக்கு நின்று திருடனை கூப்பிட்டான். ஏன்பா என் வீட்டு நகை பணம் எல்லாத்தையும் அள்ளுறீங்களே, இந்த பக்கத்து வீட்டு அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டு, அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பணம் நகையெல்லாம் இருக்குதுப்பா, விடாமல் அதையும் அள்ளிக்கிட்டு போங்கப்பான்னா. உடனே அந்த காவலுக்கு இருந்தவர் சொன்னான், அந்த புண்ணியவதி பற்றி ஏதாவது பேசின மூஞ்ச உடச்சிருவேன், அந்த தெய்வம் சொல்லி தான் உன் வீட்டில் வந்து திருடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். மனித நேயம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு ஒரு கண்ணு போனாலும் அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிறோம் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பண்பாடு, இந்த வாழ்க்கை முறை நாம் மாற்றிக்கலைன்னா நமக்கும் விலங்குகளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாதுங்க. தயவு செய்து எல்லோரோடும் இணக்கமாக இருங்க. அக்கம் பக்கத்தோட நல்ல உறவு முறையை வளர்த்துக்குங்க. வாழ்க வளமுடன்.